ஐயா.
ம் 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 குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சேனலுக்கு வருகை தரும் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இப்போ நம்ம கிராமத்து ஏரியில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தனித்தனியாக மூணு நாள் வந்து ஃபிஷிங் பண்ணியிருக்கோம். இந்த மூணு நாள்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் பெரிய சைஸில் மீன் கிடச்சிருக்கு. இன்றைக்கி நாங்கள் மீன் பிடிக்க சிங்கிள் ஹூக்கு தூண்டில் மாத்திரம்தான் எடுத்துகிட்டு வந்தோம். மீன் பிடிக்க இடம் பார்த்தீங்கன்னா சத்து மாவு மாத்திரம்தான். இதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக மீன் பிடிச்சாரு. ஸோ நல்ல சைஸில் தரமாக மீன் கிடச்சிருக்கு. ஸோ நண்பர்களே, நம்முடைய வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ம்
எவ்வளோ பில்டப்பு, எவ்வளோ பில்டப் ஐயா. கட்டில மேலே தூக்கி படுக்க வச்சு. என்ன நீங்களாம் எங்கே தான் போகிறீங்கன்னே தெரியலங்கய்யா.
ஆ
ரமேஷ் ரமேஷ் அவர் தான் சொன்னாருங்க, எங்கள் ஆற்றுல பத்து கிலோ மிருகல்.
ம்
நான் தான் சொன்னேன், அவர் தான் பிடிச்சாரு ஐயா. ரமேஷ் ஆ ரமேஷ் ஐயா.
ரமேஷ் ரமேஷ் இவர் பேர்.
ம் சரி.
ஐயா.
ம் ம் ம்
சரி.
இது ரொம்ப லாக் ஏற மாட்டேங்குதுங்க. முள்ளு பாருங்க, ஏறவே இல்லை பாருங்க.
ம்
முள்ளு மாட்டி இருக்கு தவிர இந்த பக்கம் வரல, வெளியில வரல.
ஏறல, இன்னும் வரல, வெளியில் வரல.
இந்த முள்ளு பெரிய மீனுக்கெல்லாம் லாக்கிப்படாது.
பெரிய முள்ளே போட வேண்டியதானே நீங்கள்?
ஆ சரி போட்டு பார்க்கலாம், மாற்றி பார்க்கலாம் தான்.
பெரிய முள் போடுவீங்களா? அது கூட என்ன? ம்.
கவர் ஆயிடுச்சு இல்லைங்க.
ம்
ம் ரொட்டேட் ஆகிடுச்சு இருக்கு, பரவாயில்லைங்க.
ஆமாம், பரவாயில்லையா, செம்ம சைஸ் ஐயா அது.
ம்
வயிற்றில் கிழியுது பாருங்க வாயே.
ஆமாம்,
ம் ம் ஓகே.
போதும் ஐயா.
ம்
ஓகே,
ம்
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 ஆத்தையா.
ஓகே. ம் வந்ததுக்கு இன்னைக்கு இன்னைக்கு ப்ரோட்டீன் கிடச்சிருச்சு இன்னைக்கு.
ம்
என்னய்யா நேற்று
என்னங்கய்யா?
செம்ம சைஸ்.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க.
சூப்பர். ஓகே.
ம் ம் சூப்பர் சூப்பர்.
அவ்வளோ பெரிய தக்கையை உள்ளே இருக்குது அது.
எவ்வளோ ஃபாஸ்ட்டுங்கய்யா?
சூப்பர்.
ஐயா ஐயா ஐயா.
ம் ம் சூப்பர் ஐயா.
இது ஃபவுல் ஷாட். ஃபவுலுக்கு தெரியுதுங்களா? வாய்க்குள்ள போகல, சைட் சைடில் ஏறி வந்தான்.
வாய்க்குள்ளே போகலாமா மேலே? எங்கப்பா.
Okay okay ஓகே.
ஓகேயா. ம் ஓகேயா.
ஃபவுலுக்கு நல்ல சைஸ்.
ம் சூப்பர். ஓகேயா.